வணக்கங்க, நான் தான் உங்கள் தமிழா. இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, இந்த Finolex valve இருக்குது பார்த்தீங்களா, இந்த Finolex வால்வில் இருக்கக்கூடிய அந்த யூனியனில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துட்டு உப்பு படிஞ்சிருச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த யூனியனை வந்துட்டு ஃபுல்லாக டைட் பண்ண முடியாமல் லீக்கேஜ் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளை வந்துட்டு பார்த்திங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. நம்மள என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த வால்வை வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த வால்வை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆசிட்டில் நனைச்சி எடுத்தோம். நம்ம அந்த ஆசிட்டில் நனைச்சி எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமுமே ஆகாது. அந்த வால்வில் இருக்க டோட்டல் டஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளியர் ஆயிரும். நீங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் தோட்டத்தில் வந்து வால்வு இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, யூனியன் வால்வு. அதில் இருக்கக்கூடிய அந்த யூனியனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அந்த வால்வோட யூனியன் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அது மேலே நீங்கள் வந்துட்டு ஆசிட் ஊற்றி விடுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க உப்பு படிஞ்சது அந்த பாசம் எல்லாமே டோட்டலாக கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஜாயிண்ட்டு போடுறோம் பார்த்தீங்களா, அந்த த்ரெட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லூப்ரிகன் க்ரீஸ் இருக்குல்ல, அதை அப்ளை பண்ணிட்டு டைட் பண்ணிங்கன்னா எந்த ஒரு லீக்கேஜுமே வராது. வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த மாதிரி வால்வு வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட லொக்கேஷனுக்கு வந்துட்டு கொரியர் பண்ணி தரோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா one side union, double side union valve ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. அதே போல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சூப்பர் ஐடியாவோட சந்திப்போம். இதுதான் உங்கள் தமிழா.